சம்பளம் வக்கீலுக்கு ஃபீஸ், வழக்கு போட்டவனுக்கு
வாய்தா.
இப்படி வாய்தாலே வாழ்க்கை முடிஞ்சு போனவங்க நிறைய பேர் யாரானர். நம் இந்திய திருநாட்டின் சிவில் வழக்கில் வாதியும் இறந்து விடுவான், பிரதிவாதியும் இறந்து விடுவான். வாய்தா மட்டும் அடுத்த மாதம்.
குமரல சொல்றேன் சார், பத்து வருஷம் ஆச்சுங்க சார். நான் கன்சீவா இருக்கும்போது எழுதுன எக்ஸாம் சார். இப்ப என் குழந்தை ஆறாவது போறா, எனக்கு இன்னும் அந்த வேலை கிடைக்கல. ஆசிரியர் நியமன தேர்வு நாங்க எழுதணும், எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல.
டீச்சர் வேலை பார்த்தேன். அந்த சம்பளம் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இங்கே சம்பளம் அதிகம். அதனால அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்துட்டேன்.
அலறி துடிக்கிறாங்க. ரொம்பவுமே சாவகாசமா அரிவாளோட பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலைய போயிட்டு சரணடைஞ்சிருக்கார். நான் என்னுடைய வகுப்புல இருக்கக்கூடிய சக மாணவனையும் என்னுடைய ஆசிரியரையும் வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா காவல் நிலையத்துல போய் சரணடைஞ்சிருக்கார்.
அவ்வளோ கேள்வி இருக்கு, ஆனால் யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரில.
இப்ப பாருப்பா, சிலை நாம நம்மள உளியில அடிக்கிறாங்களா, நமக்கு வலிக்குது.